ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்காவது பகுதி, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து, திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யும் மூன்றாம் திருமொழியினுடைய நிறைவு பாசுரம் பலஸ்ருதி, பலன் சொல்லும் கூடிய பாசுரத்தை இன்று நாம் இணைக்கலாம். இந்த திருமொழி கற்றார்க்கு பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பாசுரத்திலே. எப்போதுமே இந்த பலஸ்ருதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாசுரத்திலே மூன்று அம்சங்கள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டும், இடம்பெற்றிருக்கும். ஒன்று, அந்த பதிகம், அந்த திருமொழி யாரை பற்றி பாடப்பட்டது, அவன் சிறப்பு என்ன. இரண்டாவது, அது அந்த திருமொழி யாரால் பாடப்பட்டது, அவருடைய சிறப்பு என்ன. மூன்றாவதாக, அந்த பதிகம் கற்றவர்களுக்கு, அந்த க ப பதிகம் திருமொழி வல்லவர்களுக்கு என்ன பலன் என்பதை சொல்லக்கூடிய அந்த மூன்று செய்திகளும் அடங்கியிருக்க வேண்டும். அப்படி அப்படிப்பட்ட பாசுரங்கள் தான் பலச்சுருதி. இது ஒவ்வொரு திருமொழிக்கும் நிறைவு பாசுரமாக அமைந்திருக்கிறது. இதற்கு திருநாம பாட்டு என்றும் கூட பெயர் உண்டு. இந்த பாசுரத்தை, இன்றைய பாசுரத்தை இப்போது அனுபவிக்கலாம். இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும், இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல். இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல். கலங்கள் இல்லா புகழான், கலங்கள் இல்லா புகழான் கலியன் ஒலிமாலைகள் வலம் கொள் தொண்டர்க்கு இடமாவது பாடில் வைகுந்தமே, பாடு இல் வைகுந்தமே என்பதுதான் இன்றைய பாசுரம். இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும், ஒளி வீசும் முத்துக்களையும் பவளத் தளிர்களையும், எழில் தாமரை புலங்கள் பொழில் அழகிய தாமரை பொய்கைகளையும் உடைய சோலைகளாலே முற்றும் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல், முழுதும் சூழப்பட்டு அழகிய திருப்புல்லாணி தொடர்பாக கலங்களில்லா புகழான் கலியன், மாசற்ற புகழையுடைய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த கலங்களில்லா புகழான் ஒலிமாலைகள் வலங்கொள் தொண்டர்க்கு, இந்த திருமொழியை ஏதேனும் ஒரு வழியிலே பழகிய தொண்டர்களுக்கு இடமாவது பாடுயில் வைகுந்தமே, நிலையான இருப்பிடம், துன்பக்கலப்பு இல்லாத, பாடு என்றால் துன்பம், துன்பம் இல்லாத, துன்பக்கலப்பில்லாத பரமபதமே ஆகும், வைகுந்தமே ஆகும் என்பது இந்த பாசுரம் கூறுகிறது. அதாவது இந்த திருமொழி வல்லவர்களுக்கு வைகுந்தம் கிடைக்கும். அங்கே அவர்களுக்கு துன்பமே கிடையாது. துன்பமில்லாத இடம் வைகுந்தம், அதை அடைவார்கள் என்று பலன் சொல்லி நிறைவு செய்யக்கூடியது இந்த பாசுரம். இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல் கலங்கலில்லா புகழான் கலியன் ஒலிமாலைகள் வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது பாடு இல் வைகுந்தமே. ஒளிவிளங்கும் முத்துக்களையும் பவளத் தொழில்களையும் பவளத் தளிர்களையும் அழகிய தாமரைகளையும் உடைய உள்ள இடங்கள் முழுதும் சோலைகளால் சூழப்பட்டதாய் அழகான திருப்புல்லாணி பற்றி கலக்கமற்ற புகழுடையவரான திருமங்கையாழ்வார் அருளை அருளிச் செய்த சொல் மாலையாகிய இந்த திருமொழியை உபாயமாக கொண்ட பாகவதர்களுக்கு இருப்பிடமாவது ஒரு துன்பமும் இல்லாத ஸ்ரீ வைகுண்டமே. கலங்கலில்லா புகழான், அவன் அருளையே எதிர்பார்த்து இருப்பது தவிர தன் முயற்சி அவசியமில்லை என்று தெளிவுற்ற குடியிலே பிறந்த இவர், ஆழ்வார் குடியிலே பிறந்த இவர், அந்த தெளிவுக்கு மாறுபாடாக இந்த திருமொழியை வன்சொல்லாக அருளி செய்கிறாரே, இது ஏன் என்று சிலர் சந்தேகிக்கக்கூடும். அதனால் இவருடைய புகழுக்கு ஏதேனும் கலக்கம் நேரிடக்கூடும். உண்மையில் அதற்கு அடிப்படை இல்லை என்பதற்கு என்பதை காட்டுவதற்கே கலங்கலில்லா புகழான் என்கிறார். பகவத் விஷயத்திலே இவருக்கு இத்தனை பேரவா உண்டாயிற்றே என்று கொண்டாடும்படி இருக்குமே அல்லது பழிக்கும்படியாய் இருக்காது என்பது கருத்து. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகு ஆய புல்லாணி மேல். இந்த திருத்தலத்தின் தனிச்சிறப்பு இவரை இவ்வாறு பாடல் பாடச் செய்தது. ஒளி வீசும் முத்தும் அழகிய பவளக் கொழுந்தும் தன் தன் பரப்பிடம் முழுதும் மறையும்படியாக அழகு நிறைந்த மலர்ந்த தாமரை பொய்கைகளுமுடைய சோலைகளாலே சூழப்பட்ட திருப்புல்லாணி மேல் பாடப்பெற்றது இந்த திருமொழி. கலங்கலில்லா புகழான். கவி பாடின அவருடைய இயல்பு எப்படி இருக்கிறதென்றால், பிறருக்கு தீங்கு செய்து வாழ்வதனை விட செருக்கினை தருவதாயினும் பக்தி யோகத்தின் இழிந்து பேற்றினை கிட்டி வாழ்வது நல் நன்று. அதனையும் விட்டு அவனாலேயே அந்த நன்மையை பெறுவது நன்று என்று சொல்லி அதனையும் விட்டு அடையத்தக்க பொருளிடம் கொண்ட விரைவாலே வந்த சுழற்சியை உடையாராகையாலே வந்த புகழாயிற்று.
புகழுக்கு கலக்கம் இல்லாமை என்பது இவ்வளவு படிகளையும் கடந்து வருதலாகும். எம்பெருமானுக்கு அகுது ஒக்கும் என்பார் போல எம்பெருமானுடைய தன் விருப்பத்தாலே வருகையை எதிர்நோக்கி பிரிவு துன்பத்தை பொறுத்து கொண்டிருக்காமல் தாமே தொழுகையோடு புறப்படும்படி கலங்கியிருக்க இவருக்கு கலக்கமில்லாமை எவ்வாறு ஏற்பட்டது என்றால், தன் இயல்பு தலையெடுக்க அவன் பெருமைக்கு இழுக்கு விளைவிக்க கூடாது எனவும், தன் செருக்கினால் செயல்படக்கூடாது எனவும், அவனை அடைந்து அவனாலே நன்மை பெற முயலக்கூடாது எனவும், இவ்வளவையும் விட்டுவிட்டு அவன் தரப்பெறுவோம் அதுவரை காத்திருப்போம் என்று பொறுத்து கொண்டிருந்து ஆழ்வார் தம் தனி இயல்பை சொரூபத்தை காத்ததனால் வந்த அவர் புகழ் கலக்கமில் புகழ் ஆயிற்று. பேறு பெறுவதில் உள்ள துடிப்பிலே ஏற்பட்ட சுழற்சியை உடையவராகையாலே வந்த புகழ். கலியன் ஒலி மாலைகள் முனி பிரணீதம், முனிவனால் செய்யப்பட்டது என்று வால்மீகியார் தம்மை முனிவர் என்று உயர்த்தி கூறுவது போல ஆழ்வார் தம்மையே கலியன் என்று கூறிக்கொள்கிறார். கலியன் ஒலிமாலைகள். வலங்கொள் தொண்டர்க்கிடமாவது பாடுயில் வைகுந்தமே. அந்த பத்து பாடல்களையும் பாடி பயிலலாம், அல்லது ஒரு பாட்டையே பயிலலாம், அல்லது அந்த பாடலின் பொருளை நினைத்து பார்க்கலாம், அல்லது அதன் இசையை பழகலாம். அந்த இசையை ஒருவன் பாடும்போது அதனை வெறுக்காமல் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு வழியாலே இந்த திருமொழியில் ஈடுபடுதல் போதுமானது. அவர்களுக்கு இருப்பிடம் துயரம் என்பதே இல்லாத பரமபதமே. இந்த திருமொழியை இந்த உலகில் பயின்றால் அவர்கள் இங்கிருக்கும் தனிமை தீர ஒளி வழி வாயிலாக அந்த வழியிலே உள்ளவர்கள் கொண்டாடப் போய் பரமபதத்திலே நுழைந்து நிலைபேருடைய அனுபவத்தை அடையப் பெறுவார்கள் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் ஆழ்வார் இந்த திருமொழியை. அற்புதமான ஒரு திருமொழி, அற்புதமான ஒரு பாசுரம், பலன் சொல்லும் பாசுரம் பலச்சுருதி. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகு ஆய புல்லாணி மேல் கலங்கலில்லா புகழான் கலியன் ஒலிமாலைகள் வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது பாடுயில் வைகுந்தமே. வலங்கொள் தொண்டர்க்கு எப்படியாவது எந்த வகையில் பயின்றாலும் எந்த வகையில் பாடினாலும் அவர்களுக்கு பரமபதம் கிடைக்கும் என்கிறார். இந்த திருமொழியினுடைய பத்து பாடல்களையும் பாடலாம்.
பாடி பயிலலாம், அல்லது ஒரு பாட்டையே பயிலலாம், அல்லது அந்த பாடலின் பொருளை நினைத்து பார்க்கலாம், அல்லது அதன் இசையை பழகலாம், அல்லது அந்த இசையை ஒருவன் பாடும்போது அதனை வெறுக்காமல் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இப்படி ஏதேனும் ஒன்றை செய்தால் கூட அவனுக்கு பரமபதம் உறுதி என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்தாலே. அற்புதமான பாசுரம். மீண்டும் நாளை அடுத்து இந்த இந்த திருமொழியின் பாசுரங்களின் கருத்து தொகுப்போடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமாள் திருச்ச திருச்சிலையார் தெய்வச்சிலையார் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.